சங்கங்களை பதிவு செய்ய என்ன செய்ய வேண்டும்? சில காரியங்களை தனி ஒரு நபரால் செய்ய முடியாது. அதனைச் செய்வதற்கு பல நபர்கள் தேவைப்படும். அந்த நபர்களை சட்டபூர்வமாக ஒன்றிணைக்க சங்கம் ஏற்படுத்துவது அவசியம். ஒரு சங்கத்தை அமைப்பதற்கு அதிக நபர்கள் தேவையில்லை. குறைந்தபட்சம் 7 நபர்கள் இருந்தால் போதும். ஆனால் அவர்களுக்கு வயது 18 ஆகியிருக்க வேண்டும். சங்கம் அமைத்தால் மட்டும் போதாது. அதனை தமிழ்நாடு சங்கங்கள் பதிவுச் சட்டம் 1975 மற்றும் விதிகள் 1978 அன்படி மாவட்ட பதிவாளர் அவர்களிடம் பதிவு செய்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் அது சட்டப்படியான அங்கீகாரத்தை பெறுகின்றது. எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் அதன் உறுப்பினர்கள் எண்ணிக்கை 20 ஐ தாண்டிவிட்டாலோ, அதனுடைய ஆண்டு வருமானம் அல்லது செலவு 10 பைசா 000 ததை தாண்டிவிட்டாலோ 3 மாத காலத்திற்குள் சட்டப்படி கண்டிப்பாக அதனை ஒரு சங்கமாக பதிவு செய்ய வேண்டும். சங்கத்திற்கு பெயர் வைத்தல். ஒரு சங்கம் ஏற்படுத்த முதலில் அதற்கு ஒரு நல்ல பெயரை சூட்டுவது மிக அவசியம். ஆனால் சங்கத்தின் பெயர் இந்திய இறையாண்மைக்கு மற்றும் இந்திய சட்ட திட்டங்களுக்கு எதிராக இருக்கக்கூடாது. மேலும் வன்முறையை தூண்டுவதாகவோ, அருவருப்பானதாகவோ மற்றும் ஆபாசமாகவோ இருக்கக்கூடாது. ஏற்கனவே செயல்பட்டு வருகின்ற ஒரு சங்கத்தின் பெயரை மற்றொரு சங்கத்திற்கு சூட்டுவதும் கூடாது. இதுபற்றி சங்கத்தை பதிவு செய்ய மாவட்ட பதிவாளர் அவர்களிடம் நீங்கள் விண்ணப்பிக்கும் போது அவர் உங்களுக்கு வழிகாட்டுவார். பெயர் மாற்றம். ஏற்கனவே ஒரு பெயரில் செயல்பட்டு வருகின்ற சங்கம் மாவட்ட பதிவாளர் அவர்களிடம் ஒப்புதல் பெற்று தன்னுடைய பெயரை பொதுக்குழு கூட்டத்தில் இயற்றப்படுகின்ற சிறப்பு தீர்மானம் மூலம் பொதுக்குழு கூட்டம் நடந்த தினத்தில் இருந்து 90 நாட்களுக்குள் மாற்றிக்கொள்ளலாம். பெயர் பலகை. அலுவலகம் ஒன்றை ஏற்படுத்தி சங்கத்தின் பெயர் மற்றும் முகவரி தெளிவாக தெரியுமாறு தமிழில் எழுதி முகப்பில் விளம்பர பெயர் பலகை மாட்ட வேண்டும். ஒருவேளை சங்கத்தின் பெயர் வேறு மொழியில் இருந்தால் அதன் உச்சரிப்பை தமிழில் எழுதி கண்டிப்பாக போர்டு வைக்க வேண்டும். சங்க நிர்வாகக் குழு. சங்கத்தை நிர்வகிக்க குறைந்தபட்சம் 3 உறுப்பினர்கள் நியமிக்கப்பட வேண்டும். அதிகபட்சமாக எத்தனை நபர்கள் வேண்டுமானாலும் நியமித்துக் கொள்ளலாம். சங்க துணை விதிகள் பை லாஸ் ஏற்படுத்தப்பட்டிருந்தால் அதில் குறிப்பிட்ட அளவின்படிதான் நிர்வாகிகள் நியமிக்கப்பட வேண்டும். இந்த நிர்வாகக்குழு உறுப்பினர்களை பொதுக்குழு கூட்டம் மூலம் சங்கத்தின் உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். இவர்களது பதவிக்காலம் 3 ஆண்டுகளுக்கு மேல் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் சங்க உறுப்பினர்கள் மறுபடியும் சங்க நிர்வாகிகளாக இவர்களையே மீண்டும் தேர்ந்தெடுக்க எந்தவித தடையும் இல்லை.
இவ்வாறு தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள் பெயர் பட்டியலை மூலமாக மாவட்ட பதிவாளர் அவர்களிடம் சமர்ப்பித்து அவரது சான்றொப்பம் பெற வேண்டும். பொதுக்குழு கூட்டம். ஆண்டுக்கு ஒரு முறை பொதுக்குழு கூட்டம் கண்டிப்பாக கூட்டப்பட வேண்டும். சட்டப்படி கூட்டம் நடைபெறும் நாளுக்கு 21 நாட்கள் முன்னதாக உறுப்பினர்களுக்கு கூட்டம் பற்றிய அறிவிப்பானது அறிவிக்கப்பட வேண்டும். அந்த அறிவிப்பில் நாள், இடம், கூட்டத்தின் குறிக்கோள் ஆகியவற்றை கண்டிப்பாக குறிப்பிட வேண்டும். அந்த கூட்டத்தில் சங்கத்தின் ஆண்டு வரவு செலவு கணக்குகள் தணிக்கை செய்யப்பட்டு நகல்கள் உறுப்பினர்களுக்கு வழங்கி அவர்களின் ஒப்புதல் பெற வேண்டும். மற்றும் அதில் இயற்றப்படும் தீர்மானங்கள் நிர்ணயம் செய்யப்பட்ட உறுப்பினர்களால் குவோரம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு கூட்ட நடவடிக்கை குறிப்பேடு என்ற மினிட்ஸ் புக்கில் கையெழுத்திடப்பட வேண்டும். இதனையும் மாவட்ட பதிவாளர் அவர்களிடம் சமர்ப்பித்து அவரது சான்றொப்பம் பெற வேண்டும். உறுப்பினர்கள் மாற்றம், உறுப்பினர்கள் சேர்த்தல் மற்றும் நீக்கம் சம்பந்தமான விபரங்களை மூலமாக விண்ணப்பித்து மாவட்ட பதிவாளர் அவர்களின் சான்றொப்பம் பெற வேண்டும். சங்க துணை விதிகள். சங்கத்திற்கென்று சட்டதிட்டங்களை ஏற்படுத்தி பொதுக்குழு கூட்டத்தில் உறுப்பினர்களின் ஆதரவுடன் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதனை தீர்மானமாக நிறைவேற்றி மாவட்ட பதிவாளரின் ஒப்புதலோடு சங்கத்தை நிர்வகிக்கலாம். மாவட்ட பதிவாளர் சங்க நிர்வாகிகளால் சமர்ப்பிக்கப்படுகின்ற ஆவணங்களை மாவட்ட பதிவாளர் அவர்கள் தமிழ்நாடு சங்கங்கள் பதிவுச் சட்ட விதிகள் 1978 விதி எண் 50 அன்படி ஆய்வு செய்தே ஏற்றுக்கொள்ள வேண்டும். சங்கத்தை உருவாக்கி பதிவு பண்ணினால் மட்டும் போதாது. சங்க தனிநிலை சட்ட விதிகளின்படி நிர்வாகக்குழு கூட்டங்களை கூட்டி அந்த நிர்வாகக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்படும் தீர்மானம் அனைத்தையும் உறுப்பினர் எவரும் சேர்க்காத தீர்மானம் அந்த தீர்மான தேதியில் இருந்து 6 மாதத்திற்குள் சங்க பதிவாளரிடம் படிவம் 7 உடன் சேர்த்து தாக்கல் செய்ய வேண்டும். ஏதாகிலும் உறுப்பினர்கள் சேர்ந்தாலும் நீக்கம் செய்யப்பட்டாலும் அல்லது அவர்கள் மறைந்தாலும் மற்றும் புதிய நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் அது சார்ந்த தீர்மான நகலுடன் படிவம் 7 யுடன் சேர்த்து 3 மாதத்திற்குள் பதிவு செய்யப்பட வேண்டும். சங்க வருமானம் 10 பைசா ஆயிரத்திற்கு மிகும்போது தணிக்கையாளரை கொண்டு சங்க விதிகளின்படி தணிக்கை செய்து ஆண்டு பொதுக்குழு கூட்டம் செப்டம்பர் 30 தேதிக்குள் கூட்டி அதற்கான அறிவிப்பை ஆண்டு பொதுக்குழு கூட்டத்திற்கு 21 நாட்களுக்கு முன்னர் உறுப்பினர்களுக்கு வழங்கி அந்த கூட்டத்தில் அந்த தணிக்கையை ஏகமனதாக ஒப்புக்கொண்ட தீர்மானத்தையும் கீழ்க்கண்ட ஆவணங்களையும் 31ஆம் தேதி மார்ச் மாதத்திற்குள் சமர்ப்பிக்க வேண்டும். ஆண்டு பொதுக்குழு கூட்ட தீர்மானத்தில் ஒருவரை உறுப்பினராக சேர்த்தாலோ நீக்கினாலோ அல்லது நிர்வாகக் குழுவினர் தேர்தலில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டாலோ 31ஆம் தேதி டிசம்பருக்குள் அனைத்தையும் தாக்கல் செய்ய வேண்டும். 1975ஆம் ஆண்டு தமிழ்நாடு சங்கங்களின் பதிவுச் சட்டத்தின் பிரிவு 16 மற்றும் 1978 தமிழ்நாடு சங்கங்களின் பதிவு விதி 22 அன்படி கீழ்கண்ட ஆவணங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். 1. ஆண்டின் தணிக்கை செய்யப்பட்ட வரவு செலவு கணக்கு மற்றும் இருப்புநிலை ஏடு அறிக்கை. 2. முடிந்த கணக்காண்டு இறுதி நாளில் சங்க உறுப்பினர்களாக இருந்தவர்கள் பட்டியல் படிவம் 6. 3. சங்கம் செயலாற்றி வருவதற்கான உறுதிமொழி. 4. முடிந்த கணக்காண்டு இறுதி நாளில் சங்க நிர்வாகிகளின் பட்டியல். 5. நடந்த ஆண்டு பொதுக்குழு கூட்ட தீர்மான நகல். 6. உறுப்பினர்களை நீக்கியதற்கான விபரம் அடங்கிய படிவம் 7. இந்த நடைமுறையில் ஒரு முறை தவறினாலும் அதற்குப் பிறகு தாக்கல் செய்யும் எந்த ஆவணங்களையும் கோப்பிற்கு எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அதை தனி பைலில் வைத்து வருவார்கள். பின்னர் நாம் சென்னையில் உள்ள பதிவாளர் ஜெனரல், பதிவுத்துறை தலைவர் அவர்களுக்கு மனு செய்து அவர்கள் வந்து நமது சங்க ஆவணங்களை ஆய்வு செய்து அதன் பிறகே எடுத்துக்கொள்வார்கள். எப்போது தங்கள் ஆவணங்கள் கோர்வைக்கு எடுத்துக்கொள்ளப்படவில்லையோ அன்றே உங்கள் சங்கம் செயலிழந்த சங்கமாகிவிடுகின்றது. அதற்கு பிறகு அந்த சங்கத்திற்கு சட்டப்படியான பாதுகாப்பு இல்லை. உதாரணமாக, அந்த சங்கத்தின் சார்பில் வழக்கு ஒன்றை தாக்கல் செய்யவோ அல்லது ஒரு வழக்கில் எதிர்வாதியாக இருக்கவோ அந்த சங்கத்திற்கு தகுதியில்லை. இன்று இப்படி செயலிழந்த பல சங்கங்கள் பல வழக்குகளை தாக்கல் செய்யும் வேளையில் சங்க பதிவாளருக்கு தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தில் கேள்வி எழுப்பி பதில் பெற்று அந்த சங்கம் செயல் இழந்துவிட்டது என்ற ஆவணத்தை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து அந்த வழக்கை ஆரம்பத்திலேயே தள்ளுபடி செய்துவிட வைத்துவிடலாம்.
एसोसिएशन पंजीकृत करने के लिए क्या करें? कुछ काम अकेले नहीं किए जा सकते। ऐसा करने के लिए कई लोगों की ज़रूरत होती है। उन लोगों को कानूनी रूप से एकजुट करने के लिए एक एसोसिएशन बनाना ज़रूरी है। एक एसोसिएशन बनाने के लिए ज़्यादा लोगों की ज़रूरत नहीं होती। कम से कम 7 लोग काफ़ी हैं, लेकिन उनकी उम्र 18 साल होनी चाहिए। सिर्फ एसोसिएशन बनाना ही काफ़ी नहीं है। इसे तमिलनाडु सोसाइटीज़ रजिस्ट्रेशन एक्ट 1975 और रूल्स 1978 के अनुसार जिला रजिस्ट्रार के पास पंजीकृत होना ज़रूरी है।
तभी इसे कानूनी मान्यता मिलती है। अगर किसी संगठन, चाहे वह एसोसिएशन हो, के 20 से ज़्यादा सदस्य हैं या उसकी वार्षिक आय या व्यय 10,000 रुपये से ज़्यादा है, तो उसे कानून के अनुसार 3 महीने के भीतर एसोसिएशन के रूप में पंजीकृत होना ज़रूरी है। एसोसिएशन का नामकरण। एसोसिएशन बनाने के लिए सबसे पहले उसे एक अच्छा नाम देना बहुत ज़रूरी है। हालांकि संघ का नाम भारत की संप्रभुता और भारतीय कानूनों के विरुद्ध नहीं होना चाहिए। ये हिंसा भड़काने वाला, भेदभावपूर्ण या अश्लील नहीं होना चाहिए। पहले से कार्यरत किसी संघ का नाम किसी अन्य संघ को नहीं दिया जाना चाहिए। जब आप संघ के पंजीकरण के लिए जिला रजिस्ट्रार के पास आवेदन करेंगे, तो वह आपको इस संबंध में मार्गदर्शन प्रदान करेंगे। नाम परिवर्तन। पहले से किसी नाम से कार्यरत कोई संघ जिला रजिस्ट्रार की स्वीकृति प्राप्त करके और आम बैठक में एक विशेष प्रस्ताव पारित करके आम बैठक की तिथि से 90 दिनों के भीतर अपना नाम बदल सकता है। नाम पट। एक कार्यालय स्थापित किया जाना चाहिए। संघ का नाम और पता तमिल में स्पष्ट रूप से लिखा होना चाहिए और परिसर के सामने एक विज्ञापन नाम पट लगाया जाना चाहिए। यदि संघ का नाम किसी अन्य भाषा में है, तो उसका उच्चारण तमिल में लिखा होना चाहिए और एक पट लगाया जाना चाहिए। संघ प्रबंधन समिति। संघ के प्रबंधन के लिए कम से कम 3 सदस्यों की नियुक्ति की जानी चाहिए। अधिकतम कितने भी व्यक्ति नियुक्त किए जा सकते हैं। यदि संघ के उपनियम बनाए गए हैं, तो प्रशासकों की नियुक्ति उनमें निर्दिष्ट सीमाओं के अनुसार की जानी चाहिए। इस कार्यकारिणी समिति के सदस्यों का चुनाव संघ के सदस्यों द्वारा आम सभा के माध्यम से किया जाना चाहिए। उनका कार्यकाल 3 वर्ष से अधिक नहीं होना चाहिए। साथ ही संघ के सदस्यों द्वारा उन्हें पुनः संघ का प्रशासक चुनने पर कोई प्रतिबंध नहीं है। इस प्रकार निर्वाचित प्रशासकों के नामों की सूची प्रपत्र 7 के माध्यम से जिला रजिस्ट्रार को प्रस्तुत की जानी चाहिए और उनका सत्यापन प्राप्त किया जाना चाहिए। आम सभा। आम बैठक वर्ष में एक बार अवश्य बुलाई जानी चाहिए। कानून के अनुसार बैठक की सूचना सदस्यों को बैठक की तिथि से 21 दिन पहले दी जानी चाहिए। सूचना में बैठक की तिथि, स्थान और उद्देश्य का उल्लेख होना चाहिए। संघ के वार्षिक लेखा जोखा का ऑडिट किया जाना चाहिए और उसकी प्रतियां सदस्यों को दी जानी चाहिए तथा उनका अनुमोदन प्राप्त किया जाना चाहिए और उसमें पारित प्रस्तावों को सदस्यों गणपूर्ति द्वारा स्वीकार किया जाना चाहिए और कार्यवृत्त पुस्तिका में उनके हस्ताक्षर होने चाहिए।
इसे जिला रजिस्ट्रार को भी प्रस्तुत किया जाना चाहिए और उनके हस्ताक्षर प्राप्त किए जाने चाहिए। सदस्यों का परिवर्तन। सदस्यों को जोड़ने और हटाने से संबंधित विवरण प्रपत्र बी के माध्यम से प्राप्त किए जाने चाहिए और जिला रजिस्ट्रार को उनके हस्ताक्षर प्राप्त करने होंगे। संघ के उपनियम। संघ के उपनियम आम बैठक में सदस्यों के समर्थन से बनाए और स्वीकार किए जाने चाहिए और एक प्रस्ताव के रूप में पारित किए जाने चाहिए और संघ का प्रबंधन जिला रजिस्ट्रार के अनुमोदन से किया जा सकता है। जिला रजिस्ट्रार। एसोसिएशन प्रशासकों द्वारा प्रस्तुत दस्तावेजों की जिला रजिस्ट्रार द्वारा जांच और स्वीकृति आवश्यक है। तमिलनाडु एसोसिएशन पंजीकरण अधिनियम 1978 नियम संख्या 50 के अनुसार किसी एसोसिएशन का गठन और पंजीकरण करना ही पर्याप्त नहीं है। एसोसिएशन के अलग नियमों के अनुसार कार्यकारी समिति की बैठकों में पारित सभी प्रस्ताव, किसी भी सदस्य द्वारा समर्थित न होने वाले प्रस्तावों सहित, प्रस्ताव की तिथि से 6 महीने के भीतर फॉर्म 7 के साथ एसोसिएशन रजिस्ट्रार के पास जमा किए जाने चाहिए। किसी भी सदस्य के जुड़ने, हटने या मृत्यु की स्थिति में और यदि नए सदस्य चुने जाते हैं तो संबंधित प्रस्ताव की एक प्रति फॉर्म 7 के साथ 3 महीने के भीतर जमा की जानी चाहिए। जब एसोसिएशन की आय 5 लाख रुपये से अधिक हो, 10,000 रुपये से अधिक की राशि के लिए एसोसिएशन के नियमों के अनुसार एक लेखा परीक्षक द्वारा लेखा परीक्षा की जाएगी। वार्षिक आम बैठक 30 सितंबर तक बुलाई जाएगी और इसकी सूचना वार्षिक आम बैठक से 21 दिन पहले सदस्यों को दी जाएगी। उस बैठक द्वारा सर्वसम्मति से अनुमोदित एक प्रस्ताव और निम्नलिखित दस्तावेज 31 मार्च तक प्रस्तुत किए जाएंगे। यदि वार्षिक आम बैठक में किसी सदस्य को जोड़ा या हटाया जाता है या यदि कार्यकारी समिति के चुनाव में कोई नया सदस्य चुना जाता है तो ये सभी दस्तावेज 31 दिसंबर तक प्रस्तुत किए जाएंगे। तमिलनाडु सोसाइटी पंजीकरण अधिनियम 1975 की धारा 16 और तमिलनाडु सोसाइटी पंजीकरण अधिनियम 1978 के नियम 22 के अनुसार निम्नलिखित दस्तावेज जमा किए जाने चाहिए। 1. लेखा परीक्षित वार्षिक खाते और बैलेंस शीट। 2. वित्तीय वर्ष के अंतिम दिन एसोसिएशन के सदस्यों की सूची, फॉर्म 6। 3. शपथ पत्र की एसोसिएशन कार्य करती रहेगी। 4. वित्तीय वर्ष के अंतिम दिन एसोसिएशन प्रशासकों की सूची। 5. वार्षिक आम बैठक के प्रस्ताव की प्रति। 6. सदस्यों को हटाने का विवरण वाला फॉर्म 7। यदि यह प्रक्रिया एक बार भी छूट जाती है तो उसके बाद जमा किए गए किसी भी दस्तावेज को फाइल में नहीं लिया जाएगा। वे इसे एक अलग फाइल में रखेंगे। फिर हम चेन्नई में रजिस्ट्रार जनरल, पंजीकरण विभाग के प्रमुख को याचिका दायर करेंगे।
और वे आकर हमारे एसोसिएशन के दस्तावेज़ों का निरीक्षण करेंगे और उसके बाद ही उन्हें ले जाएंगे। जब भी उनके दस्तावेज संग्रह के लिए नहीं लिए जाते, तो आपका एसोसिएशन उसी दिन निष्क्रिय हो जाता है। उसके बाद उस एसोसिएशन को कोई कानूनी सुरक्षा नहीं मिलती। उदाहरण के लिए, वह एसोसिएशन अपनी ओर से मुकदमा दायर करने या किसी मामले में प्रतिवादी बनने के योग्य नहीं है। आजकल कई निष्क्रिय एसोसिएशन कई मामले दायर करते समय सूचना के अधिकार अधिनियम के तहत एसोसिएशन रजिस्ट्रार के समक्ष प्रश्न उठा सकते हैं, उत्तर प्राप्त कर सकते हैं और अदालत में एक दस्तावेज दाखिल कर सकते हैं जिसमें कहा गया हो कि एसोसिएशन निष्क्रिय हो गई है और मामला शुरू में ही खारिज करवा सकते।